வணக்கம் உறவுகளே, இன்றைய திரை விமர்சனத்தில் நாங்கள் பார்க்க இருப்பது நண்பன் ஒருவன் வந்த பிறகு திரைப்படம். மசாலா பாப்கார்ன் WFS ஸ்டூடியோவினுடைய தயாரிப்பில் ஆனந்தினுடைய இயக்கத்தில் காசிப்பினுடைய இசை, ஆனந்த், பவானிஸ்ரீ, RJ Vijay ஆகியோர் நடித்த திரைப்படம் கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியான திரைப்படம். 2 மணி நேரம் 15 நிமிடங்கள் ஒரு முழு நீள திரைப்படமாக இந்த படம் வெளியாகியுள்ளது. நட்பு, காதல் இவற்றை மையப்படுத்தி படங்கள் தான் இளம் ரசிகர்களை கவரக்கூடிய படங்கள். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை நட்பையும் காதலையும் காலத்துக்கு ஏற்றபடி பயன்படுத்தி கொண்ட படங்கள் நிறைய உண்டு. இந்த படம் ஒரு இளைஞனின் வாழ்க்கை போராட்டத்தை நட்பு, காதல் ஆகியவற்றுடன் சேர்த்து சொல்லியிருக்கும் படம். அறிமுக இயக்குனர் ஆனந்த் அவரே இயக்கி கதாநாயகனாக நடித்த திரைப்படம் இந்த திரைப்படம். ஒரு இலக்கு இருக்கிறது, ஆனால் அதை அடைய வழி தெரியாமல் தவிக்கும் ஒரு இளைஞன் எப்படி அந்த இலக்கை அடைகிறான் என்பதுதான் இந்த படத்தினுடைய கதை. ஆனந்தம் காலனி என்ற பகுதிக்கு ஒரு சிறு வயதில் குடி வருகிறது ஆனந்தனுடைய குடும்பம். அந்த காலனியில் உள்ள தன் வயது சிறுவர்கள் சிறுமியருடன் நட்பாகிறார் ஆனந்தம். அது கல்லூரி பருவத்திற்கு பிறகு தொடர்கிறது. என்ஜினியரிங் முடித்ததும் நண்பர்களாக சேர்ந்து ஒரு ஈவெண்ட் கம்பெனியை ஆரம்பிக்கின்றார்கள். ஆனால் அது சரியாக நடக்காமல் தோல்வியடைகின்றது. பின்னர் தன் தந்தையினுடைய ஆலோசனையின்படி சிங்கப்பூருக்கு மேற்படிப்புக்காக போகிறார் ஆனந்த். அவருடைய லட்சியமாக பிகம் எ ஃப்ரெண்ட் என்ற மொபைல் ஆப் திட்டம் ஒன்றை செயற்படுத்த முயற்சிக்கிறார். இவற்றோடு பழைய நட்பில் பிரிவு, புதிய நட்புகள், காதல் என போகிறது அவரது வாழ்க்கை. அவரது லட்சியத்தை அடைந்தாரா, நட்பும் காதலும் என்ன ஆனது என்பதுதான் படத்தினுடைய மீதி கதை. நண்பர்கள் படை சூழத்தான் படம் ஆரம்பமாகிறது. நண்பர்களுடனேயே நகர்கிறது, நண்பர்களுடனேயே முடிகிறது. இந்த படத்தை ஒரு மோட்டிவேஷனல் மூவி என தாராளமாக சொல்லலாம். நண்பர்களால் தங்களது வாழ்க்கையில் உயர்வு ஏற்பட்டவர்களுக்கு இது புரியும். எத்தனையோ நண்பர்கள் இருந்தாலும் ஒரு சிலர் மட்டுமே நம் லட்சியத்தை அடைய தூண்டுதலாக இருப்பார்கள். இதற்கு முன்பு மீசையை முறுக்கு படத்தில் கிப்பப் ஆதியனுடைய தம்பி கதாபாத்திரத்தில் நடித்தவர்தான் ஆனந்த். இந்த படத்தில் தன்னை ஹீரோவாகவும் இயக்குனராகவும் ஏற்றுக்கொண்டுள்ளார். அப்படி அவர் மாறுவதற்கும் யாரோ ஒரு நண்பர் தூண்டுகோலாக இருந்திருப்பார். எமோஷனலான ஒரு கதாபாத்திரம். படித்து முடித்துவிட்டு வேலைக்கு போகாமல் இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் ஒரு வெறுப்பை காட்டுவார்கள். மற்ற நண்பர்கள் வேலைக்கு போய்விட்டு நாம் மட்டும் வேலைக்கு போகாமல் இருந்தால் அதன் வலி வேறு. நம்மை நன்றாக புரிந்து கொண்ட காதலி நம்மை விட்டு போய்விடுவாரோ என்ற தவிப்பு என படம் முழுவதும் தனது கதாபாத்திரத்தை சரியாகவே ஹேண்டில் செய்திருக்கின்றார் அனந்த்.
அனந்தின் காதலியாக பவானிஸ்ரீ இன்ஜினியரிங் கல்லூரியில் அனந்த் காலனியில் புதிதாக வந்து சேர்கிறார் பவானி. பார்த்ததுமே காதல் கூறுகிறார் ஆனந்த். என்ன நடந்தாலும் காதலனுக்கு ஆதரவாக இருக்கும் ஒரு கதாபாத்திரம் நிறைவாய் நடித்திருக்கிறார். அனந்தின் நண்பர்களாக நிறைய பேர் நடித்திருக்கின்றார்கள். அவர்களில் ஆர்ஜே விஜய், சிங்கப்பூரில் நண்பனாக வரும் வினோத் ஆகியோருக்கு படத்தில் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் உள்ளது. இருவருமே நட்புக்கு இலக்கணமாய் நடித்திருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு ஓரிரு காட்சிகளில் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார் இயக்குனர் அனந்த். காசிப் இசையில் பாடல்கள் இன்னும் சிறப்பாய் அமைந்திருக்கலாம். இருப்பினும் பின்னணி இசையில் குறை வைக்கவில்லை. உணர்வு பூர்வமான காட்சிகளில் முத்திரை பதித்திருக்கின்றார். கதைக்கு உண்டான எல்லையை மீறாமல் ஒலிப்பதிவு செய்துள்ளார் தமிழ்ச்செல்வன். முதல் பாதியில் வரும் பள்ளி நாட்கள், கல்லூரி நாட்கள் தேவையற்று நீளமான காட்சிகளாக அமைந்துள்ளது. இரண்டாம் பாதியிலும் சில காட்சிகள் அப்படி உள்ளன. சொல்ல வரும் விஷயத்தை கொஞ்சம் நீட்டி முழக்கி சொல்லாமல் சுருக்கமாக சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். சில காட்சிகளில் ஒரு நாடகத்தனம் எட்டி பார்க்கிறது. நண்பன் ஒருவன் வந்த பிறகு கை கொடுப்பான் தோழன், எதிர்பாருங்கள்.